ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Dharun's hobbies. இன்றைக்கி வந்துட்டு என்னுடைய 5th month பூ முடிக்கிற function vlog தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு vlog-ஆக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ vlog-குள்ளே போகலாம். நாங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு போகிறோன்றது இந்த பயப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. எவ்வளோ பாவமாக அப்பா முன்னாடி வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். இவன் வந்து கத்துன உடனே அப்பா வந்து பசியில் தான் கத்துதுன்னு சொல்லிட்டு முறுக்கெல்லாம் போட்டார். ஆனால் அதையும் திங்காமல் அவர்கிட்ட அப்படியே பாவமாக உட்காந்துக்குச்சு. தீபாவளி செலப்ரேஷனுக்காக ஊருக்கு போனோம் இல்லையா, அப்படியே ஒரு வாரம் நல்லா அம்மா வீட்லேயே டேரா போட்டு வரலாம்ப்பா, ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா 5 மாதத்துக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயங்கரமாக பிளான்லாம் போட்டு போனேன். ஆனால் ஜஸ்ட்டு 3 நாள் தான் அம்மா வீட்டில் இருந்தேனே. அந்த 3 நாள் வந்து எப்படி போச்சுன்னு எனக்கே தெரில. அப்படியே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே சீக்கிரமாக 3 நாள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்ல நாள் வருது. அதுலேயே வந்து 5th month பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கே கிளம்பி வந்துட்டோம். சென்னையில் காலடி எடுத்து வச்சதுமே என் கண்ணுக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமா, பனங்கிழங்கு தான். அது வந்து விற்றுட்டு இருந்தாங்களா. ஸோ அப்படியே அதெல்லாம் வந்து சீசன் வரும்போது தானே கிடைக்கும். அப்படியே பார்த்தோன்னே டக்குன்னு வாங்கிட்டுருக்கோம். இப்போ வாங்கிட்டு அப்படியே வந்து அம்மாவை வந்து பஸ் ஏற்றி விட்டாச்சு. அம்மாவை அப்படியே பஸ் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் 2 பேரும் வந்து பூ வாங்குறதுக்கு போயிட்டோம். ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு பூ வேணும் இல்லையா, அதனால் வந்து அரும்பா வாங்கிட்டு போய் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் பூ வாங்கிட்டு அதுக்கப்புறம் பைக்கில் வந்துட்டோம் வீட்டுக்கு. நான் ஊருக்கு போகும்போது குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா மீன், அந்த குட்டி எல்லாமே இது உள்ளே விட்டு வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கே குட்டி குட்டியாக ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஒரு 2-3 மீன்லாம் வந்து அண்ணன் கொஞ்சம் புதுசாக கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அப்படியே அந்த மீனெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அருண் வந்துட்டு வீட்டெல்லாம் பயங்கரமாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சதுமே நம்ம வீடா இது அப்படின்ற அளவுக்கு ஷாக் ஆகிட்டா. அந்தளவுக்கு வீடு வந்து பர்ஃபெக்டாக செம்ம க்ளீனாக இருந்துச்சு. இந்த வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது, அதே மாதிரி வீட்டை டெக்கரேட் பண்ணுறது, ஒரு ஒரு பொருள்லாம் வந்து அழகாக வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் அருண் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பான். முக்கியமாக வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க, அதுதான் அங்கே மெயின் மேட்ரு. நான் கொலை பசியில் வந்தேன். அங்கே தாம்பரத்தில் இறங்கி நான் வந்துட்டு ஒரு காஃபி குடித்தேன். இருந்தாலுமே அது வந்து எனக்கு பத்தலை. வீட்டுக்கு வந்து சாப்பாடை போட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு திருப்தியாச்சு. அதுவும் முக்கியமாக இங்கே நான் சொல்லியே ஆகணும், அன்றைக்கி வச்ச சாம்பாருக்கு பாருங்கள் செம்ம டேஸ்ட்டு. நான் வந்து எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு வச்ச சாம்பார். சாப்பிட்டு முடிச்ச கையோட மகளிர் குழு விஷயமா வந்து பேங்க்குக்கு போகிற வேலை இருந்துச்சு. அன்றைக்கே கையோட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போய் வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்த பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் எப்படி, அதையும் ஒரு பக்கம் வந்து சாப்பிட்டுட்டேன். அதாவது எங்கள் அம்மாவும் இந்த அருணும் என்ன தான் நினச்சின்னு இருக்கிறாங்க, என்ன வெறுப்பேற்றுறதுக்காகவே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. பெற்றது என்னமோ எங்கள் அம்மா என்ன தான், ஆனால் பிள்ளையாக வளர்க்குறது நினைக்கிறது ஃபுல்லாக இந்த அருண் பையனை தான். இங்கே ஒருத்தி பாவப்பட்ட புள்ள மாதிரி உட்காண்ட்ருக்கேன், எனக்கு உரிச்சு கொடுக்கல அந்த கிழங்க. அந்த கிழங்கை உரிச்சு உரிச்சு அருணுக்கு கொடுக்குறாங்க. அவன் நல்லா படுத்துக்கினே திரும்பி உட்காந்துருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படிங்க இருக்கும். அப்படியே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு வந்த பூவெல்லாம் கட்டிகிட்ருக்கேன். பூ வந்து கட்டும்போது எனக்கு எந்த ஒரு டயர்டுமே தெரியல, ஜாலியாக கட்டிட்டேன். பூ கட்டும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு டயர்டுமே இல்லை. நம்ம ஜாலியாக வந்து பூ கட்டுற இன்ட்ரெஸ்ட்டில் நான் கட்டிகிட்டே இருந்துட்டேன்.
நைட்டு 12 மணி வரைக்கும் கட்டினேங்க நான் வாங்கிட்டு வந்த பூவை. அவ்வளோ பூ இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரே ஆளாக கட்டணும் அப்படின்றதால அவ்வளோ டைம் ஆகிடுச்சு. ஆனால் இந்த பூ கட்டுறதும் நெக்ஸ்ட் டே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு டயர்டு வரும் இல்லையா, அந்த ரெண்டு டயர்டும் சேர்ந்து மறுநாள் வச்சு செஞ்சிருச்சு என்ன. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். ஏன்டா இந்த மாதிரி ஆச்சு, ஏன்டா நம்ம அந்த பூவை கட்டணும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் அப்படியே நெக்ஸ்ட் டே வந்துட்டு அத்தை வந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. அத்தை வரும்போது நான் வந்து பார்க்கக்கூடாது அவங்கள, ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பார்க்கணும் அப்படின்ற போல் சொல்லியிருந்தாங்களா. அது வரைக்கும் நான் ஹவுஸ் ஓனர் அக்கா வீட்டில் போய் உட்காந்துட்டு இருந்தேன். என்னுடைய 5th month பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அத்தையும் அம்மாவும் ஒரே நாள்லேயே பண்ணிட்டாங்க. 2 நாள் பிரித்து பிரித்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து காலையில் பண்ணாங்க, அம்மா வந்து ஈவினிங்காக பண்ணாங்க. இந்த ஃபங்க்ஷன் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு வந்து சர்ப்ரைஸாகவே இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெயின் ட்ராப்ஸ் வளையல் தான். இந்த ரெயின் ட்ராப்ஸ் வளையல் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா, இது வந்து போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ற போல் நான் மனசுலேயே தான் நினச்சிருந்தேன். யார்கிட்டையும் சொல்லலை, அவங்க எங்கே போய் அலைஞ்சு வாங்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அருண்கிட்ட கூட நான் சொல்லலை. பட் அந்த ரெயின் ட்ராப்ஸ் வளையல் பார்த்தீங்கன்னா நான் யார்ட்டையுமே சொல்லாமல் என் மனசுக்குள்ளே வச்சுருந்த ஒரு விஷயம் அது அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு வந்து அப்படியே அமைஞ்சிருச்சுங்க. அத்தை வந்து வளையல் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சதுமே நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். சாமிக்கு படைச்சிட்டு அத்தை கையில் வளையல் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையிலுமே பூ வச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வளையல் பாக்ஸை திறந்து திறந்து நான் வந்து ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன் அந்த வளையல் எல்லாத்தையுமே. நலங்கு வைக்கும்போது கையில் வளையல் போட்டு விடுவாங்கன்னு சொன்னாங்களா, உடனே வந்து இந்த ரெயின் ட்ராப்ஸ் வளையல் ஃபுல்லாக எனக்கு வந்து எடுத்து வச்சுடுங்க, மீதி வளையல்லாம் வந்துட்டு வரவங்களுக்கு தட்டில் வச்சு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே நான் பிரித்து வச்சுட்டேன். இந்த வளையல்லாம் வந்து ஒரு டசன் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து அம்மா கிட்ட சொன்னோடனே அம்மா அப்படியே நம்பிட்டாங்க. உடனே எங்கள் அத்தைக்கிட்ட வந்துட்டு ஏம்மா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஏம்மா இவ்வளோ காசு கொடுத்து வளையல் வாங்கிட்டு வந்த அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க.
யார் அம்மா கூட தெரியல. இல்லை, கரெக்டாக இருக்கும்.
அம்மாவாக்கா?
ஆமாம், கை வலி பாரு எப்படி.
வலையில் இந்த சைட்லேருந்து அந்த சைடு போயிட்டு அந்த சைடு வரும்போது பெருசாகுது, புரியுதா?
அப்படியா? நான் வேற அதை பத்திரமா எடுத்து வைக்கணுமே.
இந்த வேறு இது ஒரு சைஸு, இது ஒரு சைஸு, நான் அப்படியே இது ஒரு சைஸு, அது ஒரு சைஸு. காலில் போட்டுக்க போறியா அதை? அம்மா பெருசுக்குது.
ஆமா.
ஆமாம், ஒரு சுற்று அம்மா கூட கரெக்டாக இருக்கும்.
சேர்த்து 1000 ரூபா. அண்ணா இது வந்து 180 ரூபா, இது வந்து 300 ரூபா.
இது கண்ணாடி வளையல் அதிகமாக வருங்களா?
இதோ இது வந்து ஆமாம், இது வந்து 300 ரூபாய்.
கண்ணாடி வளையல் அது ஒரு வளையல்.
இது இது
ஏம்மா?
ம்.
ஆ 1000 ரூபாய் அது ஒரு செட்டு?
ஆ பொய் புடுவியா?
இதோ ஏதிக்கிறானே
அடி பாவி,
போய் போடுவோம். நான் ஏதிக்கிறானே அவன் 1000 ரூபான்னு.
ஆ
உன் மூஞ்ச பார்த்து நீ சொல்றத அவங்க நம்புறாங்க பத்தியா?
அதான் எனக்கு என்னடா இது 1000 ரூபாய் நேற்று எப்படி சண்டை போடலான்னு பார்க்குறேன்.
அட கடவுளே.
ஏம்மா இந்த மாதிரி பண்ணுற, சும்மா காசு போட்டு அப்படின்னு.
5th month பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிட்டுக்கலாம், அதே மாதிரி கொஞ்சம் முக்கியமான சொந்தக்காரங்க இருந்தால் மட்டும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணமே. அதே மாதிரி இந்த மேக்கப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் வளைகாப்பு வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்ற போல் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் அத்தை வந்த உடனே நாங்கள் பண்ண பிளானில் பாதி பிளான் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆன போல் இருந்துச்சு. அவங்க வந்துட்டு பின்னாடி ஜடை வைப்பாங்கல்ல, அதுவும் மாலையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஜடெல்லாம் வந்து பின்னாடி வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாலைலாம் போட்டு விடுவாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அத்தை வாங்கிட்டு வந்தோடனே, ஏம்மா இவ்வளோ செலவு பண்ணி வாங்கிட்டு வந்தீங்க, எது வந்தாலும் வளைகாப்புக்கு பார்த்துக்கலாம்ல அப்படின்ற போல் சொன்னேன். இந்த மாதிரி சொல்லி நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஜடையை பின்னாடி வச்சு விட்டதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சு. அந்த ஜடை பின்னாடி வச்சதுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. அதில் வந்து ஒரு சீன் சொல்லியே ஆகணும். தலை வந்து நானே சீவிக்கிட்டேன். ஆனால் அத்தை தான் வந்து சீவி விடணுமா, அத்தை தான் சீவி விட்டு அந்த ஜடை வந்து பின்னாடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. எங்கள் அம்மா எப்படி தெரியுமா, ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இதை செய்யக்கூடாது செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அன்றைக்குமே அதே மாதிரி தான். நான் வந்து பாதி தலை சீவி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நீ சீவக்கூடாது, அத்தை தான் சீவி விட்டு அந்த ஜடையை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது தாய்க்குலமே, எப்பயாவது சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மேலே வரைக்கும் மட்டும் தலை சீவிட்டேன், கீழே ஜடை வந்து பின்னலை. அதுக்கப்புறம் அத்தை சீவி விட்டு அந்த ஜடை போட்டு விட்டோடனே எனக்கு அப்போது அவங்க தலை சீவி விடும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. அப்போது அவங்க அந்த ஜடை பின்னி விடும்போது அப்புறம் தான் ஃபீல் வந்து என்னால் சொல்லவே முடியல. ஏன்னா ஒரு அம்மா பொண்ணு, சின்ன வயசில் வந்து நம்ம அம்மாலாம் எப்படி நமக்கு தலை சீவிட்டுருப்பாங்க, அதே மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன் அந்த டைமில். நான் அந்த மூமெண்ட்டை நான் எப்போ நினச்சாலுமே, இப்போ கூட இந்த வீடியோ பேசும்போது கூட எனக்கு அந்த மூமெண்ட்டை நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது. இந்த 5th month பூ முடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி நாள் கூட வந்துட்டு நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன். அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நிமிஷம் வரைக்குமே வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருந்த போல் இருந்தேன். ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் ரெடியான அந்த டைமில் இருந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு 1 வீக் வரைக்குமே வந்துட்டு அந்த 5th மந்தில் நடந்த அந்த சர்ப்ரைசிங்கான விஷயம், நான் நினச்சி பார்க்காதெல்லாம் நடந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நினச்சி நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் யோசிப்பேன், எதுக்கு இந்த 5th month வளைகாப்புலாம் வைக்கிறாங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானே அப்படின்ற போல் யோசிப்பேன். பட் அன்றைக்கி 5th month function நடந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு. நலங்கு நல்லபடியாக வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு உடனே பழம் அப்படின்னா வந்துட்டு பால் கொடுங்க, வெறும் வயிற்றோடு இருக்கக்கூடாது அப்படின்ற போல் சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்போ தான் அம்மா போயிட்டு வாழைப்பழம் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அம்மா வந்துட்டு வா நான் ஸ்வீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு போனாங்க. என்னுடைய அத்தை இருக்காங்க பார்த்தீங்களா, செம்ம ஃப்ரெண்ட்லியான பர்சனுங்க அவங்க. என்கிட்டயே வந்துட்டு செம்ம ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கிற இடம் எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்போடு தான் இருக்குமே.
எப்படி அமுங்குது பாருங்க, எப்படி அமுங்குது பாருங்க. ஐயோ.
காற்று இல்லைன்னா
புள்ளத்தாச்சி புள்ளல, புள்ளத்தாச்சி பொம்பளைல.
உனக்கு என்ன வார்த்தாச்சு? காலையில நல்லா தின்னேன்.
காலையிலேருந்து நல்லா தின்னேன். சரி.
காலையில வந்து குளிக்கல.
சரி பரவாயில்ல, மழையில் நனைஞ்சாங்க.
மூடியா?
ஏய், அம்மாட்ட சேர்ந்துச்சுரே, அம்மாட்ட சேர்ந்துச்சுரே.
ஆ போ விழுமா.
அப்படியே முட்டி போடு.
உளர உளர உளர.
மகராசியா இரு, மகராசியா. 16 பெற்று பெருவாழ் வாழ். 16னாக்கா செல்வம்.
அவ்வளோதான் காய்ஸ், vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.